உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான். எங்கே சென்றாய், எங்கே சென்றாய், எங்களை ஏங்க விட்டு எங்கே சென்றாய், இதயத்தின் தீபமே எங்கே சென்றாய்.
அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த இனிய நாளில் அந்த காலத்து நம்முடைய மாநிலத்தை ஆண்ட மா மனிதர்களுடைய பெருந்தன்மைகள், நயத்தக்க நாகரிகங்கள் எப்படி என்பதை ஒரு சில சம்பவத்தில் ஒரு நிமிடத்துக்களை முடித்து விடுகிறேன். அறிஞர் அண்ணா நோய்வாய்ப்பட்டு புருக்லின் ஆஸ்பத்திரிக்கு சிகிச்சை பெறுவதற்காக செல்கிறார். இரவு நேரம் பம்பாய் விமான நிலையத்திலே விமானம் பயணத்திற்காக காத்திருக்கிறது. புறப்பட வேண்டிய நேரம் ஆகிவிட்டது, இன்னும் புறப்படவில்லை. ஏன் ஏன் என்று பயணிகள் தேய்க்கிறார்கள், என்ன காரணம் என்று. குறிப்பிட்ட நேரத்திலெல்லாம் புறப்படுமே என்று. அப்பொழுது பைலட்டுக்கு மட்டுமே தெரியும் தாம் தாமதிக்கிறதன் காரணம். பம்பாய் மாநில முதல்வர் VP Naik ஓடோடி வருகிறார் விமானத்திற்குள். ஓடி வந்து ஒரு மலர் கொத்தை கையிலே கொடுக்கிறார் அறிஞர் அண்ணாவின் கையிலே. பெருந்தலைவர் காமராஜர் சொல்லி அனுப்பினார், நீங்கள் விரைவில் நலம் பெற்று வர வேண்டும் என்ற வாழ்த்துக்களோடு இந்த மலர் கொத்தை கொடுத்து விடுங்கள், எப்படியாவது அண்ணாவிடம் சேர்த்து விடுங்கள் என்று இப்பொழுதுதான் தகவல் தெரிவித்தார் என்று பதறி பதறி வந்து கொடுத்து விட்டு வாழ்த்தி விட்டு சென்றார். அந்த அளவுக்கு பெருந்தலைவர் அறிஞர் அண்ணாவினுடைய உடல்நலத்திலே மிகுந்த ஒரு பற்றுதல் வைத்திருந்தது மட்டுமல்ல, அடையாறு ஆஸ்பத்திரியில் அவர் மரித்த சூழ்நிலையில் அவர் வந்து பார்த்துவிட்டு டாக்டர் குழுவினரிடத்திலே, என்னையா இந்த ஒரு மகத்தான உயிரை காப்பாற்றாமல் போய்விட்டீர்களே என்று ஆதங்கப்பட்டார். அந்த ஒரு நயத்தக்க நாகரிகங்கள் அந்த மாமனிதர்களிடம் இருந்தது, இருவரிடமே இருந்தது. அண்ணாவின் மறைவை கண்டு தந்தையை போல சேரிலே வீல் சேரிலே உட்கார்ந்து குலுங்கி குலுங்கி அழுதார் பெரியார். எல்லாரும் அரசியலிலே மாறுபட்ட ஒரு கருத்துக்களை எல்லாம் பரிமாறி கொண்டிருந்தாலும் கூட மனதிற்குள் அந்த மனித நேயங்களும் மாறாத அன்பும் இருந்தது. இது நம்முடைய தமிழ்நாட்டின் தலைவர்கள், இவர்களை போன்ற தலைவர்கள் நமக்கு கிடைத்தது ஒரு பெரும் பாக்கியமாக இருந்தது. இன்றைய தலைமுறைகளும் அந்த நயத்தக்க நாகரிகங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த தகவலை. நன்றி, நாளை சந்திப்போம்.
பண்போடு பாசத்தை தந்தாயண்ணா, பணிவோடு ஏழ்மை.
வாழ்ந்தாய் அண்ணா. பண்போடு பாசத்தை தந்தாய் அண்ணா, பணிவோடு ஏழ்மைக்குள் வாழ்ந்தாய் அண்ணா. கண்மூடி கடலோரம் தனித்தாய் அண்ணா, கண்மூடி கடலோரம் தனித்தாய் அண்ணா. எங்கள் கண்ணீரை காணிக்கை தந்தோம் அண்ணா. எங்கே சென்றாய், எங்கே சென்றாய், எங்களை ஏங்க விட்டு எங்கே சென்றாய்?